வழிபாடு தான்.
நம்முடைய ஆகம விதிகள், நம்முடைய நம்முடைய பாரம்பரியம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், பைரவ வழிபாடே வட இந்தியாவிலிருந்து தோன்றியது. வட இந்தியா வட இந்தியா கடவுள் தான் கால பைரவரா அப்படின்ற ஒரு கேள்வி உங்க முன்னாடி வைக்கிறோம்.
அப்படி ஆஹ் பைரவருக்கு நாம எல்லை வகுக்க முடியாது இல்லையா? அவரு திகம்பரன்னு காலபைரவனுக்கு ஒரு பேர். இப்ப நீங்க சிவாலயத்துல பார்த்தா எல்லா சாமிக்கும் ஆடை அணிஞ்சிருப்பாங்க, எல்லா சாமிக்கும் சிறப்பு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. பைரவமூர்த்தி போய் பார்த்தீங்கன்னா நிர்வாணமா இருக்கும். இப்போ நிர்வாணமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய சைவத்துல நிர்வாணமாக காட்டப்படக்கூடிய மூர்த்தம்னா அது பைரவ மூர்த்தம் தான். ஆடை அணிவிக்க மாட்டாங்க. திகம்பரர்னு அவருக்கு பேர். திகம்பரர் அப்படின்னா திசைகளையே ஆடையாக அணிந்து கொள்ளக்கூடியவர். அது அவருடைய பிரம்மாண்டத்தை காட்டு. இந்த எட்டு இந்த கிழக்கு பக்கம்னா கிழக்கு பக்கம் போயினே இருந்தீங்கன்னா கிழக்கு போயிட்டே தான் இருக்கும். அதுக்கு ஏதாவது ஒரு முடிவு உண்டா? அப்போ திசைகளுக்கு ஒரு எல்லை இல்லை. அப்போ அந்த எல்லை இல்லாத அந்த பரம்பொருளினுடைய அந்த பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய வகையில் காலபைரவனுக்கு எல்லை இல்லை என்பதனால் அவனை ஆடை அணிவிச்சு நம்ம பார்க்கறது இல்லை. அது தவிர உடல் இச்சை, உடல் சிந்தனை, நம்ம மனம் முதலாகி இந்த கருவிகள்னால் அதுக்கு வயப்பட்ட மனிதர்கள் தான் மான, அவமான, கோபம், ஆசை இந்த மாதிரியான உணர்வுகளுக்கு ஆட்படுவோம். அவன் அதை கடந்தவன் அப்படின்றத குறிக்கிறதுக்காக நிர்வாண வடிவம். அப்போ அப்படிப்பட்ட அந்த பிரம்மாண்டமான பரம்பொருளுக்கு வடக்கு தெற்குன்ற எல்லையெல்லாம் இல்லை. பைரவ வழிபாட்டிற்கு எல்லை கிடையாது, மொழி கிடையாது. வட இந்தியர்கள் வழிபடுறவங்க, தென்னிந்தியர்கள் வழிபடுறவங்க அப்படின்னா இல்லை. இந்த பெரிய புராணத்துல சிறுதொண்ட நாயனாருடைய வரலாறு பேசும்போது வடக்கிருந்து பைரவ கோலத்தில் வந்தார்னு சேக்கிழார் சொல்வார். அயன் கபாலம் தரித்து இடத்திருக்கையால் அணைத்த அப்படின்னு சொல்ற பாடல்ல பைரவருடைய கோலம் பேசப்படும். அப்போ வடக்கிருந்து வந்தார் அப்படின்னா இங்க இருந்த வழிபாட்டு முறைகள் வேறு. இங்க இருந்த ஒரு சாமி வந்து எனக்கு பிள்ளைக்கறி கேட்டார் அப்படின்னா ஒத்துக்க மாட்டாங்க. வட இந்தியத்தில் இருக்கக்கூடிய இந்த அகோர சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் பிரேதங்களை சாப்பிடக்கூடிய வழக்கம், பிணத்தை கூட உண்ணக்கூடிய ஒரு அந்த சாதனைகள் எல்லாம் அங்கு உண்டு. அதனால் தான் சேக்கிழார் பெருமான் சரியாக வடக்கிருந்து வந்தார் அப்படின்னு சொல்றாரு ஒழிய பைரவ வழிபாடு வடக்கிருந்து வந்தது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது எல்லா இடங்களிலும் இருந்தது. நீங்க எங்கெல்லாம் நாய் வாகனத்தை, இப்ப தமிழ்நாட்டு கோயில்கள்ல காவல் தெய்வங்கள் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு கருப்பசாமி கோயில்ல என்ன வாகனம் பார்ப்பீங்க?
குதிரை.
குதிரை. பக்கத்துல ஒண்ணு இருக்கும், நாய் இருக்கும். ஒரு முனீஸ்வரர் கோயில்ல முன்னாடி பாத்தீங்கன்னா குதிரை இருக்கும், குதிரைக்கு பக்கத்துலேயே கட்டாயமா ஒரு நாய் இருக்கும். சுடலைமாடன் கோயிலுக்கு போனீங்கன்னாலும் அங்க நீங்க நாய் வாகனத்தை பார்க்க முடியும். மதுரை வீரன் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்க நீங்க நாய் வாகனத்தை பார்க்க முடியும். இன்னும் சொல்ல போனா நடுகற்கள் பாத்தீங்கன்னா நிறைய நடுக்கற்கள்ல அந்த வீரர்களுக்கு பக்கத்துல எல்லாம் பழமையான நடுக்கற்கள்ல நாயினுடைய சின்னம் கட்டாயமாக இருக்கும். இந்த காளையும், அதாவது நந்தியும் இந்த நாயும் அநாதி காலத்திலிருந்தே நம்முடைய சமயத்துல வந்து ஒரு அடையாளமாகவே காட்டப்படும். நீங்க எங்க ஆய்வு செய்து பார்க்க பார்த்தீங்கன்னாலும் அங்க ஏதாவது ஒரு இடத்துல அந்த நாயினுடைய வடிவம். ஏன்னா அவ்வளவு பழமையான நாய் மனித சமூகத்தோடு இணக்கமா வந்தது. அப்படி இந்த பழமையான வழிபாடு இது வடக்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை காவல் தெய்வங்களுக்கும் அவருடைய வாகனங்கள் பார்த்தா நாயா தான் இருக்கும். ஈழ நாட்டுல கூட, நம்ம இலங்கையில கூட வைரவரை வழிபடக்கூடிய அந்த வழக்கம் இன்றும் இருக்கும். காலபைரவரை குலதெய்வமாக வழிபடக்கூடியவர்கள்.
அதனால் காலபைரவர் வழிபாடு வடக்கிருந்து வந்தது அப்படின்றது ஏற்புடையதில்லை. இப்ப காசியில விஸ்வநாதர் இருக்கிறாரு, அதனால சிவ வழிபாடு வடக்கிருந்து வந்ததா? சாமியே கைலாயத்துலதான் இருக்கிறாரு, கைலாயம் இப்போ வடநாட்டுல இருக்குன்னா அப்போ சிவ வழிபாடு வடக்கிருந்து வந்ததா? இல்ல. சாமியை தேடி போனவங்களுக்கெல்லாம் அப்பர் சாமி போனாரு, நீ போ திருவையாறு போன்னு இங்க அனுப்புனார். காரைக்கால் அம்மை போனாங்க, நீ திருஆலங்காட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி இங்க அனுப்புனார். அதனால் வடக்கிருந்து வழிபாடுகள் வரல. வழிபாட்டு முறைகள் வேணா வேறு வேறா இருந்திருக்கலாம். வட இந்தியாவுல காலபைரவர் வழிபடக்கூடிய முறை வேறா இருக்கலாம், தென்னிந்தியாவுல காவல் தெய்வமா வழிபடக்கூடிய முறை வேறா இருக்கலாம். யோகிகள் ஞானிகள் எல்லாம் தங்களுடைய அகத்திலேயே சித்தர்கள் எல்லாம் பைரவரை காவலாக நிறுத்தி அவர்கள் வழிபடக்கூடிய நிலையும் உண்டு. அதனால் பைரவ வழிபாட்டிற்கு வடக்கு தெற்கு, இந்த மொழி வடமொழி தமிழ் மொழி இந்த பேதமெல்லாம் எதுவும் கிடையாது. அவரவர்கள் அவரவர்களுடைய மொழியில் அந்தந்த பகுதியில எப்படி வழிபாடு இருந்ததோ அது போலவே வழிபாடு பண்ணிட்டு வராங்க.